வணக்கம், நான் நாதை ரவிராமச்சந்திரன். மயிலிறகு யூடியூப் சேனலுக்காக உங்களுடன் நான். மயிலிறகை ஆதரித்து வாசகர்கள் ஆதரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். உண்மையாகவே சொல்ல வேண்டுமென்றால் இயற்கை நமக்கு காய்ந்தும் கெடுக்கும், பெய்ந்தும் கெடுக்கும்பாங்க. மழை இல்லைன்னா காஞ்சு போகு, அதிகமான மழை பெஞ்சதுன்னா சேதமடையும். அதனால் இயற்கைங்கிறது வந்து நாம் எவ்வளவு இயற்கை வளங்களை நாம் அழிச்சிருக்கிறோமோ அதில் ஒரு 10% அது வந்து மரங்களை வளர்த்து இயற்கையை அதன் சீற்றத்திலிருந்து தடுப்பதற்கான வழிமுறைகளை தேட வேண்டும். புங்கஞ்சேரி என்கின்ற ஒரு வாய்க்கால் பாசன வாய்க்கால் அல்லது அது வந்து நிலத்தடி நீரை மேம்படுத்துவதற்காக நம்ம மேற்கு மலை தொடர்ச்சி அபிவிருத்தி திட்டத்தில் புங்கஞ்சேரிங்கிற இடத்துல, சுருளிப்படுகைங்கிற இடத்துகளில் அங்கிருந்து ஒரு தடுப்பு கட்டி உதிரியாக வந்து ஒரு 3 மாதம் மழை பெய்யக்கூடிய காலத்துகளில் கிழக்கு நோக்கி அது மலையடிவாரத்திலேயே கிழக்கு நோக்கி கொண்டு வந்து அதையே வந்து ஒரு 6 அடி அகலத்துக்கு 6 அடி ஆழத்துக்கு ஒரு வாய்க்கால் வந்து காங்கிரீட்டில் போட்டு அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய நீர்நிலைகள், அதாவது வந்து இந்த 15 வருடத்தில் வந்து பெரும்பாலான நீர்நிலைகளில் வந்து தண்ணியே நிற்கல. அந்த அளவுக்கு வந்து பருவ மழையோ மற்ற இதுகளோ அதுக்குண்டான போக்குவரத்து வசதிகளோ இந்த மலைத்தொடர்களில் வந்து அதிகமான மழையோ இல்லை. அப்போ அந்த பெய்யக்கூடிய மழை அதிகமான நீர் வந்து வரத்து வரையில் அதை வந்து அந்தந்த குட்டைகளில் தேக்கி மறுபடியும் அது நொய்யலாத்த ஒரு இப்போ நான் நின்றுட்டு இருக்கிற இடம் வந்து மூலபாளையம்ங்கிற வடியாளம்பாளையத்துக்கு பக்கத்தால் மூலபாளையத்தினுடைய குட்டை. அதுக்கெல்லாம் நம்புச்சுன்னா இந்த கைகாட்டி பிரிவுகளில் இருக்கக்கூடிய இதுகளில் வந்து நொய்யலாத்தில் நான் நின்றுக்கிற இதே ஆற்று படுகையில் தான் இந்த இடத்துல தான் கலக்கு. அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துகள்லையும் இருக்கக்கூடிய இதுகளில் நாம் வந்து அதுக்குண்டான வழிமுறைகளை மேற்கொண்டு நீர்நிலைகளை வந்து முதல் வந்து குட்டைக்கு வந்து இப்போ பராமரிப்பு பணி மேற்கொண்டு தூர்வாரிக்கிறாங்க. தூர்வாரிலிருந்து இன்றைக்கி வரைக்கும் அதுக்கு வந்து அது நம்பி போகிற அளவுக்கோ மற்றது இது இப்போ நாங்கள் சொல்கிற திட்டத்தில் வந்து ரெடி பண்ணோம்னா தொடர்ந்து வந்து ஒரு 6 மாதம் வந்து சுழற்சி முறையில் வந்து அதைய அந்த நீர்நிலை வந்து வற்றாமல் வந்து தொடர்ந்து அதில் பயணிக்கிற மாதிரி நம்ம பண்ண முடியும். அதற்குண்டான முயற்சிகளை மேற்கொண்டு இருக்கிறோம். நாங்கள் ஒரு கமிட்டி அமைக்க போகிறோம். அந்த கமிட்டியில் வந்து இது கட்சி சார்பற்றது, இது பொது நோக்கத்துக்காக பண்ணப்படக்கூடிய இது இயற்கையை நேசிக்கக்கூடிய தன்னார்வலர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு கமிட்டி அமைச்சு இதை ஃபார்ம் பண்ணி.